ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கோதுமை மாவு வச்சு தான் சப்பாத்தி பண்ணோம் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. கூடவே பன்னீர் பட்டர் மசாலா, பன்னீர் பட்டர் மசாலா ப்ளஸ் சப்பாத்தி செம காம்பினேஷன் சூப்பராக இருந்துச்சு. மேக்ஸிமம் 11 ஓ கிளாக் பக்கத்தில் ஒரு ஜூஸ் எப்போவுமே குடிச்சிருவோம். இன்றைக்கி வந்து கரும்பு சாறு தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க மார்க்கெட்டில் இருந்து, அதை குடிச்சாச்சு. லஞ்ச் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. காலையில் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இருட்டிகிட்டே வந்துச்சு மேகம். கொஞ்ச நேரம் கழித்து லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணுற டைமில் பார்த்திங்கன்னா செமையாக மழை தூத்துச்சு. எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 மினிட்ஸ் பக்கத்தில் நல்லா அடித்து பெஞ்சிச்சு. அதுக்கப்புறம் மழையை காணவே இல்லை போயிட்டு. இன்றைக்கி லஞ்சுக்கு என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா இறால் குழம்பும் இறால் ஃப்ரையும் தான். இறால் குழம்பு பண்ணுறதுக்கு சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா மூணையும் கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கு கூடவே கழுவி வச்சுருந்த இறாலையும் உள்ளே போட்டாச்சு. அதுக்கப்புறம் அதுக்குள்ளே மசாலையை போட்டுற வேண்டியதான். மசாலா வந்து தேங்காய், சின்ன சீரகம், பெரிய சீரகம், வத்தல், மல்லி, அவ்வளோதான். கூடவே கொஞ்சம் உப்பு போட்டு குழம்பு கூட்டி அடுப்பில் வச்சுட்டேன். ஃப்ரை பண்ணுறதுக்காக கொஞ்சம் இறால் எடுத்து வச்சுருந்தேன். வத்தல், மஞ்சள், பெப்பர், சீரகம், இதுதான் இறால் ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான மசாலா. நான் இந்த மசாலா எல்லாத்தையும் ஒன்றா வரசிட்டு அதுக்கு கூடவே கொஞ்சம் எண்ணெய் போட்டு மசாலையை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இந்த மசாலா கூட இறாலை விரவி வச்சு கொஞ்ச நேரம் மேரினேட் பண்ணிட்டேன். மேரினேட் பண்ணுறதுக்கு முன்னாடி தேவையான அளவு உப்பும் போட்டுக்கிடணும். அதுக்கப்புறம் நான் இதில் ஊற்றின எண்ணெய் வந்து தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் மசாலா கூட மிக்ஸ் பண்ணும்போது இறாலுடைய ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இறால் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இனி நம்ம அதை தாளிக்கலாம். தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். கூடவே கடுகு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, இது மூணையும் போட்டு தாளித்து குழம்புக்குள்ளால ஊற்றிட வேண்டியது தான். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்த இறால் எடுத்து ஃப்ரை பண்ணிட வேண்டியதான். நான் டீப் ஃப்ரை பண்ணலை, ஷாலோ ஃப்ரை தான் பண்ணேன். அது தேங்காய் எண்ணெயில் நம்ம ஃப்ரை பண்ணும்போது அரோமா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இறால் பிடிக்கும்னா கமெண்டில் சொல்லுங்கள். நாளைக்கு இன்னொரு vlogல பார்க்கலாம். See you, bye, thank you for watching.